ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு blouse cutting வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாங் கேப்க்கு அப்புறம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஏன் வீடியோஸ் அப்லோட் பண்ணல அப்படின்றத நான் வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது 1 மீட்டர் கிளாத்து. தென் வந்து இதோடைய சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 36 சைஸ் ப்ளவுஸ் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ண போகிறோம். ஸோ எப்போவுமே ப்ளவுஸ் பிட்டை இந்த மாதிரி பிரிக்கும் போது நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் ஓப்பன் இருக்க மாதிரியும் நம்ம பக்கம் க்ளோஸ் இருக்க மாதிரியும் இருக்கணும். பிரிண்ட்டு வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் லெஃப்டில் மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், என் பக்கம் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு ஓப்பன் இருக்குது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஏற்றத்தாழ்வு, அதாவது கிளாத்து கட் பண்ணும்போது ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஸோ அதை ஈக்குவலாக வச்சு நம்ம ஒரு 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பு கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இல்லை நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன புரியலை அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு க்ராஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறேன். அந்த அளவு எதுக்கு பார்த்திங்கன்னா ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ அளவு ப்ளவுஸில் கொக்கி எதுவும் போடக்கூடாது. நார்மலாக எப்பவும் போல் நம்ம நார்மலாக மடிப்பு மடித்து எடுத்துகிட்டு எங்கேயுமே சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு கிளாத்தை இந்த மாதிரி வச்சிடலாம். அளவு ப்ளவுஸு கரெக்டாக அந்த கோட்டு மேலே ஹிப்பு வரா மாதிரி பர்ஃபெக்டாக வச்சு எடுத்துக்கோங்க. வச்சதுக்கப்புறம் முக்கியமான ஸ்டெப் இது பாருங்கள், நெக்கு வந்து இந்த மடிப்பில் வந்து டச் ஆகிற மாதிரி நீங்கள் வைக்கணும். அப்போது கிளாத் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கன்னா இந்த பக்கம் ஆம்கோல் சைடு ஹிப்பு கீழே இறங்கிடும். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நீங்கள் ப்ளவுஸை வச்சிங்கனாலே அந்த கோட்டு மேலே கரெக்டாக இந்த மாதிரி வச்சிங்கனாலே நெக்கு வந்து மடிப்பில் டச் ஆனாலே இந்த சைடில் கிராஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த கிராஸ் வந்து எதுக்காக வருது பார்த்திங்கன்னா பேக் சைடு நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, அதுக்காக தான் அந்த கிராஸ் வரும். ஸோ நீங்கள் ப்ளவுஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ க்ராஸாக நான் கரெக்டாக ப்ளவுஸை வச்சதுக்கப்புறம் மார்க்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹிப்பு கிட்ட ரெடி அளவும், நெக்கு கிட்ட 1/2 இன்ச்சு மேலேயும், ஷோல்டரில் 1/2 inch right left 1/2 inch தள்ளி மார்க் பண்ணிவிட்டு மேலே 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இவ்வளோ தான் மார்க்கிங்கு. தென் ஆம்கோல் மார்க்கிங் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி வச்சுட்டு கிளாத்தை இந்த மாதிரிலாம் நகர்த்தக்கூடாது. கிளாத்தை வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி வச்சுட்டு கிளாத்தை இந்த மாதிரி மேல் தூக்கி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் சுருக்கம் இல்லாமல் நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். ஸோ தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணணும். பாருங்கள், நெக்குலேருந்து 1/2 இன்ச்சு மேலே, ஆம்கோல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே, ஷோல்டரில் 1/2 இன்ச்சு 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம். ஹிப்பில் ரெடி அளவு. இவ்வளோ தான் மார்க்கிங். மார்க்கிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல் வச்சு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
பிகினர்ஸாக இருக்கும் போது அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாக்ஸ் போட்டு தான் நீங்கள் பழகணும். பாக்ஸ் போடும் போது தான் நம்மளால் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தோ இல்லை ஒரு பெரிய ஷாப்பில் ஸ்டிச் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் சேம் டைம் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபினிஷோடு கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாக்ஸ் போட்டு தான் ஃபினிஷ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம் இது. ஸோ பாக்ஸ் போட்டு கட் பண்ண பழகிக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸோட ஷோல்டரை வந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சு கரெக்டாக மெஷர்மெண்ட்டில் நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. நெக்கு ஷேப் எப்படி இருக்கோ அதை அப்படியே எடுத்து விட்டுட்டு நெக்கு ஷேப் வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம வரைஞ்சி எடுக்க போகிறோம். ஸோ 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து கேமரா வந்து இந்த பக்கம் இருந்ததுனால உங்களுக்கு தெரியலை. 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி தான் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ கரெக்டாக கிளாத்தில் ஒட்டினா போலேயே நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா தையலுக்கு நம்மளுக்கு தேவைப்படும்ல. ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஷோல்டர் வந்து ப்ராட் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணணும். சேம் டைம் வந்து நீங்கள் என்ன டிசைன் மார்க் பண்ணாலும் ஷோல்டரோட எண்டு வந்து கார்னரில் தான் முடியணும். அப்போ தான் வந்து ஷோல்டர் வந்து சின்னதாகாது. இல்லைன்னா ஷோல்டர் சின்னதாகிடும், ஷோல்டர் வந்து இறங்குறது அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதனால தான் வர்றது. இப்போ ஆம்கோல் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். மெஷர்மெண்ட்டெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. இந்த மாதிரி இன்ச்சு டேப் வச்சுக்கோங்க. மேலேருந்து மார்க்கிங் எடுத்துகிட்டு ரெண்டாக மடிச்சுட்டு வர மார்க்கிங்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபுல் அளவு எடுக்க தேவையில்லை, ரெடி அளவு எடுத்தால் மட்டும் போதும். டேப்பை இந்த மாதிரி எண்டு டு எண்டு வச்சு ரெண்டாக மடிச்சுட்டு வர மார்க்கிங்கை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். நடுவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிங்கிள் ஃபஸ்ட்டு ரேகை இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் ஒரு மார்க்கிங் போட்டு அழகாக வளைவு எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து நான் ஆம்கோல் ஸ்கேல் இல்லாமல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய கட்டிங் வீடியோஸில் ஆம்கோல் ஸ்கேல் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அது இதை விட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது நெக் ஆகட்டும், ஆம்கோல்ஸ் வச்சு வரைகிறதா இருக்கட்டும். ஸோ நான் நிறைய வீடியோஸில் நெக்கும் சரி ஆம்கோலும் சரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கட் பண்ணி பழகிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா லிங்க்கு கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணதுலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். புரிஞ்சுதுன்னா பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க்கிங்கில் நம்ம அர்க்கத் பண்ணிக்கலாம். ஹிப்பு மடிப்பில் வந்து ரெடி அளவில் ஒரு அர்க்கத்தும், ஆம்கோலில் வந்து நமக்கு சைடில் வருதில்ல, சைடு ஜாயினிங் ரெடி அளவு, அதில் ஒரு அர்க்காத்தும் பண்ணிக்கலாம். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வர கிளாத்தில் தான் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பு வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பேக்கு, நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவு, நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு, நெக்ஸ்ட் அதுக்கு நெக்ஸ்ட்டு பட்டி, அதுக்கு லாஸ்ட்டு வந்து நம்ம கிராஸ் பீஸு. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஸ்லீவும் சரி, நம்ம சைடு வந்து ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து 2 ஓப்பன் ஒரு க்ளோஸ் இருக்குது. சேம் டைம் வந்து ஏற்றத்தாழ்வு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி கிளாத்து விட்டுருக்கேன் ஸ்லீவோட எண்டில் மடித்து தைக்கிறதுக்கு. இப்போது ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக இந்த அளவே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கிளாத் வந்து சுருக்கம் இல்லாமல் வச்சுட்டு தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே, ஆம்கோல் தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே, சேம் டைம் வந்து கீழேயும் தென் ஆம்கோலையும் ரெடி அளவு மார்க் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக வரா மாதிரி வளைச்சி கீழே அப்படியே நம்ம எண்டு மார்க்கிங்கில் வளைவு போட்டு எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு ஆம்கோல் ஸ்கேலு வேணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து கீழே வந்து ரெடி அளவு மார்க்கிங்கில் அப்படியே வளைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு டு 1.25 இன்ச்சு கிளாத்து இருக்குது. வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெடி அளவுலேயும் கீழே மடித்து தைக்கிறது எவ்வளோ தூரம் மடித்து தைக்கணும் அப்படின்னு தெரியணும்ல. ஸோ அங்கேயும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். ஸோ பேக்கு ஸ்லீவு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா ஏன் சைடு வந்து ஓப்பனும் ஆப்போசிட் சைடில் வந்து க்ளோஸும் இருக்குது. ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஓப்பன் க்ளோஸு அப்படி இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ நான் கிளாத் எப்படி விரிச்சிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரியும் போடலாம். இல்லை லெஃப்டில் உங்களுக்கு கிளாத்து பத்தலை அப்படின்னா இப்படியும் போட்டுக்கலாம். ஸோ நான் இப்படியே போடுறேன். எதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டிங் வந்து நம்மளுக்கு அந்த பட்டியில் வந்துடும். ஸோ எங்கேயுமே வந்து விசிபிளாக தெரியாது. ஸோ இப்படியே போட்டுக்கலாம். சேம் டைம் வந்து சைடில் இருக்க கிளாத் வந்து நம்ம பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிராஸ் பீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட்டிங் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மெத்தடே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 40 சைஸ் வரைக்குமே உங்களுக்கு 1 மீட்டர் கிளாத்து பர்ஃபெக்டாக பத்தும். கிளாத்து பத்தலை அப்படின்ற பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. பாருங்கள், கரெக்டாக கிளாத்து எங்கே முடியுதோ அந்த கிளாத்து மேலேயே ஸ்கேலை வச்சுட்டு நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இந்த பக்கம் ஒரு மார்க்கிங், இந்த பக்கம் ஒரு மார்க்கிங். தென் நெக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 inches மட்டும் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். ஆம்கோல் வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே ஷேப் போட்டு எடுத்துக்கிறேன். இவ்வளோ தான் மார்க்கிங். லெஃப்ட்டு ரைட்டு மார்க்கிங் ஆம்கோல் அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்கு வந்து ஒரு 3 to 4 inches மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். தென் ஆம்கோல் வந்து அகைன் நம்ம பாக்ஸ் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி போடும்போது தான் உங்களுக்கு உள்வளைவு வந்து கரெக்டாக வரும். ஆம்கோல் வந்து நம்ம ஸ்லீவ்லேயும் உள்வளைவு எடுக்கணும், இந்த மாதிரி ஃப்ரண்ட்டோட கட்டிங்லேயும் நம்ம உள்வளைவு எடுக்கணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டாட் வச்சுட்டு அப்படியே உள்ளே வந்து ஒரு வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஸோ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும், உங்களாலேயும் கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ் ஆகட்டும் சுடிதார் ஆகட்டும் கட்டிங் பண்ண முடியும். இப்போ இந்த நெக்கில் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக பாருங்கள் தெரியுது பாருங்கள். ஒரு 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? லெஃப்ட் ஹேண்ட் சைடு நெக்கை வந்து 1/2 இன்ச்சு மேலேருந்து கீழே வச்சுட்டு ஷேப்பு, நெக்கு ஷேப்பு அப்படியே நான் அழகாக ஒரு 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு 1/2 இன்ச்சு 1/2 இன்ச்சு நம்ம கிளாத்து விடணும். இந்த கிளாத்து எதுக்காக விடுறோன்னா, இப்போ பாருங்கள், இந்த பக்கம் இருக்க கிளாத் எதுக்காக விடுறோன்னா ஐப்பட்டி ஊக்குப்பட்டி மார்க் பண்ணுறதுக்கும், இந்த பக்கம் சைடு ஜாயினிங் பக்கம் ஏன் 1/2 இன்ச்சு விடுறேன்னா, ஆம்கோல் சைடில் நம்ம ஒரு டாட் பிடிப்போம்ல, ஸோ அந்த டாட் பிடிக்கும் போது நம்மளுக்கு கிளாத் வந்து சைடில் கம்மியாகும். ஸோ நம்ம பேக் பீஸ் போட்டு தானே இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ பேக் பீஸ் அளவே நம்மளுக்கு வேணும்னா நம்ம டாட் பிடிக்கும் போது கம்மியாகிற அளவை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விடணும். ஸோ சிம்பிள் பேசிக் தான் இது, புரிஞ்சிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போது கொக்கி பக்கம் இருக்க டாட்டை ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு டாட்டு எங்கே வருதோ அதுக்கு கீழே 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு கீழே டாட்டு, அந்த பட்டியும் டாட்டும் ஜாயிண்ட் ஆகுதுல்ல, அந்த இடத்த பிடிச்சிட்டு மேலே ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வைக்கணும். வச்சுட்டு கீழே தையல்லேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போடணும். இப்போ இந்த மார்க்கிங் எப்படி போடணுன்றதை நான் 2 முறை சொல்லி கொடுக்குறேன், கிளியராக பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம எக்ஸ்ட்ரா தையல் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து தான் நீங்கள் மார்க்கிங் எடுக்கணும். பாருங்கள், நான் உங்களுக்கு அளவு எடுத்தே காமிக்கிறேன் பாருங்கள். கொக்கி பக்கத்துலேருந்து டாட்டு எவ்வளோ தூரம் வருது அப்படின்றத நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு 3 இன்ச்சஸ் வருது பாருங்கள். நான் எக்ஸ்ட்ரா அளவு விட்டுருக்கேன் பாருங்கள், அதிலிருந்து தான் மார்க் பண்ணுறேன். ஓகேவா? 3 இன்ச்சஸ் வருது. அதோடைய பிரெத்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சஸ் வருது. ஸோ ஒரு ஒரு இன்ச்சஸ் வந்து தள்ளி தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இப்போது கொக்கி பக்கம் ஒரு 2 இன்ச்சஸும் சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு 2 இன்ச்சஸும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நடுவில் வருது பார்த்திங்களா டாட்டு, அந்த டாட்டை தான் நீங்கள் மெயின் டாட்டாக எடுத்துக்கணும். ஸோ இந்த 2 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணதை அந்த நடு டாட்டில் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும்.
புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுக்குறேன். இல்லையா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டு மட்டும் எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத நான் தனியாகவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன் அதில் ஸ்லோவாக. அதோடைய வீடியோ லிங்க் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இப்போது மார்க்கிங் பண்ணதில் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆம்கோல் வரும்போது நம்ம உள்வளைவு எப்படி போட்டிருக்கோம், அந்த உள்வளைவு பகுதியாக தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஓகேவா? இப்போது பட்டி கட் பண்ணியாச்சு, ஆம்கோல் கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்கு நம்ம 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ண பார்த்தீங்களா, அது மேலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணலை. வளைவு வரணும்னு என்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வளைவு வரலைன்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் பழக பழக தான் வருமே. யாருமே எடுத்த உடனே வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாலாம் வந்து கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி பண்ண முடியாது. ஸோ கட்டிங் வந்து நீங்கள் பழகிட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு பக்கம் லைட்டாக குடஞ்சி எடுக்கிற மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வளைவாக வந்து குடஞ்சி எடுத்துக்குங்க. புரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்டு ஷேப் மட்டும் கட் பண்ணுற வீடியோவில் பட்டியும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இல்லைனா இது ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும். ஸோ நான் ரொம்ப சிம்பிளாக இதில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள், பட்டி வந்து கட் பண்ணி உள்வளைவு எடுத்ததுக்கப்புறம் நம்ம பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்க கிளாத் இது. ஓகேவா? 2 லேயர் கிளாத் வேணும்ல நம்மளுக்கு. ஸோ செகண்ட் லேயர் கிளாத்தை வந்து அந்த கிளாத்தை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பிட்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அதுக்காக உங்களுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்க கிளாத்தை வந்து நீங்கள் பட்டியோட செகண்ட் லேயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பட்டி வந்து 2 லேயரும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊக் பட்டிக்கோ இல்லை ஸ்லீவு வந்து சைடு ஜாயினிங்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 லேயரையும் நான் பாருங்கள் இந்த மாதிரி பிரிச்சிடுறேன். அந்தந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கிளாத்தை வச்சுட்டு அர்க்காத்தும் நான் பண்ணியிருக்கேன். சேம் டைம் வந்து மார்க்கிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த பட்டியில் மார்க்கிங்கும் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க்கிங் ஏன் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஃப்ரண்ட்டு ஷேப்பில் வந்து மேலே ஜாயிண்ட்டு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. நான் சொல்கிற மெத்தடே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஓப்பன் பண்ணுறது கட் பண்ணுறது இதெல்லாம் அப்படியே தான் உங்களுக்கும் வரும், மாறாது.
பாருங்கள், இந்த மாதிரி மார்க்கிங் ஏன் பண்ணேன்னா ரெண்டு மார்க்கிங்கும் மீட் பண்ணுற மாதிரி வச்சு தான் நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒன்று இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மாற்றி வச்சு சைடு ஜாயினிங் பக்கம் அந்த ஷேப் வர மாதிரி மாற்றி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. அப்படி ஸ்டிச் பண்ணும்போது மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ பிகினர்ஸாக இருக்கும் போது அந்த மிஸ்டேக்ஸ் நிறைய பேர் பண்ணுவீங்க. ஃப்ரண்ட்டு ஷேப்லேயும் சரி என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டு ஷேப்பையும் ஒரே மாதிரி வச்சு நீங்கள் ஷேப் எடுத்துடுவீங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் எடுத்துட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ கிளாத் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க, பட்டியும் அதில் வச்சு மடித்து எடுத்துக்குங்க. ஸோ ஃப்ரண்ட்டு ஷேப்பு ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பொறுமையாக பண்ணணும். ஒரு ப்ளவுஸோட ஃபினிஷிங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷேப்பு தான். ஸோ அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டெப் பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும். இந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு வர மாதிரியான ஸ்கேலு. ஸோ இதுவே போதுமானது. நீங்கள் 1 இன்ச்சு ஸ்கேல் வச்சுருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வர மாதிரி வச்சு நீங்கள் கிராஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. 1.25 இன்ச்சு வந்து போதுமானது. இதில் வந்து ஒரு ஒரு கிளாத்தும் ரெண்டு ரெண்டு லேயர் இருக்குது. ஸோ இந்த கிளாத்தே போதுமானது. வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டு கிளாத்லேருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். லாஸ்ட்டு ஒரு 10 to 15 days பார்த்திங்கன்னா லீவுக்காக வெளியே போயிருந்தோம். நம்மளுடைய சேனல் வந்து ஒரு டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ சேனல் அப்படின்றதுனால என்னுடைய பர்ஸ்னலும் ஆகட்டும், நான் வெளியே போகிற விஷயங்கள் ஆகட்டும், இதில் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அந்த மாதிரி அப்லோட் பண்ணாலும் வியூஸ் போகும். பட் ஆனால் நான் வந்து டைலரிங் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் போடணும், அதுக்காக மட்டும்தான் இந்த சேனல் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா என்னுடைய வீடியோஸ் பார்க்குற சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா என்னுடைய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கை பார்த்து மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. என்னுடைய பர்சனல் பார்க்குறதுக்காக அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஸோ போன இடத்துலையும் டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து என்னால் எடுக்க முடியலை. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும். ஏன்னா நேற்று வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப thanks. தென் இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன உங்களுக்கு புரியலை அப்படின்றதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.